அறிவார்ந்த அன்பு நண்பர்களே, வணக்கம். சுழுமுனையை திறப்பதற்கான ஒரு அற்புதமான சிறந்த பயிற்சி தான் இப்போ நாம் பார்க்க போகிற மூச்சு பயிற்சி. இந்த மூச்சு பயிற்சி உடல் இயக்கத்தோடு செய்யக்கூடிய மூச்சு பயிற்சி. அதாவது உடலுக்கு பயிற்சி கிடைக்குது. பிறகு மூச்சு பயிற்சி செய்வதனால மூச்சு பயிற்சி செய்யும் பொழுது நமக்கு என்ன பலன் கிடைக்குதோ அந்த பலனும் இந்த பயிற்சியில் கிடைக்குது. இந்த பயிற்சியை ஒரு நாளைக்கு அறுபது முறை பயிற்சி செய்து வந்தாலே போதுமானது. இருபது முறைக்கு ஒரு தடவை நாம் ஓய்வெடுத்து இந்த பயிற்சியை செய்யலாம். இப்போ இந்த பயிற்சி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், கால்களை லேசாக உங்கள் தோலை விட கொஞ்சம் அகலமாக விரித்து வச்சுக்கணும். கை விரல்களை மடித்து ஒரு கை மேலே ஒரு கை கீழே வச்சுக்கணும். அதாவது உங்கள் காலை இப்படி தூக்கும் பொழுது உங்களுடைய ஆப்போசிட் கையை அழுத்தணும். அதே மாதிரி இந்த காலை தூக்கும் போது இந்த ஆப்போசிட் கையை இப்படி அழுத்தணும். அழுத்தும் பொழுது மூச்சு காற்றை வேகமாக மூக்கு வழியாக வெளியே தள்ளுறோம். காலை கீழே வைக்கும்போது நாம் மூச்சை உள்ளே இழுத்துக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி இந்த மூச்சு பயிற்சியை நம்ம செய்யணும். இப்போ இருபது முறை நம்ம இந்த பயிற்சியை செய்யலாம். பாருங்கள், முடிந்ததற்கு பிறகு கைகளை நம்ம கீழே இறக்கி தலையை முன்னால் குனிஞ்சிக்கிட்டு ஒரு நீண்ட நெடுமூச்சு ஒரு மூன்றுலேருந்து ஐந்து மூச்சு எடுத்துக்கலாம். இந்த பயிற்சியை வீட்டில் நீங்கள் அனுதினமும் பயிற்சி செய்து வாருங்கள். உடல் நலத்துடன் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.